மயிலாடுதுறை மாவட்டத்தில் 1 லட்சம் கால்நடைகளுக்கு தடுப்பூசி போட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் மகாபாரதி தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சோழம்பேட்டை ஊராட்சியில் கோமாரி நோய் தடுப்பூசி முகாமை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தொடங்கி வைத்தார். பின்னர் பேசிய அவர், தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் 6வது சுற்றுக்கால் மற்றும் வாய் நோய் தடுப்பூசி முகாம் அனைத்து கிராமங்களிலும் இம்மாதம் இறுதி வரை நடைபெறும் என தெரிவித்தார். கோமாரி நோய் கொடிய வைரஸ் கிருமிகள் மூலம் பிளவுபட்ட குளம்புகள் உடைய பசு, எருமை மற்றும் வெள்ளாடு இனங்களை எளிதில் தொற்றக்கூடியது எனவும், காற்று மற்றும் தண்ணீர் மூலம் மிக விரைவாக பரவக்கூடிய தன்மை உடையது எனவும் அவர் கூறினார். இந்நோயால் பாதிக்கப்படும் பாலூட்டும் கன்றுகள் உடனடியாக இறந்துவிடும் எனவும், மலட்டுத்தன்மை ஏற்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் சுமார் 1 லட்சம் கால்நடைகளுக்கு தடுப்பூசி போட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும், கால்நடை வளர்ப்போர் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் கால்நடை பராமரிப்புத்துறை உதவி இயக்குநர் அன்பரசன் மற்றும் பலர்.